செய்யும் போது உங்களுக்கு வந்து உங்களை தேடி அந்த ரோட்டில் போகிறவங்க கூட, அடுத்த கடைக்கு போகிறவங்க கூட உங்கள் கடைக்கிட்ட வந்து உங்களை பார்த்துட்டு அங்கே நின்றுடுவாங்க. நின்றுட்டு அந்த வசிய மந்திரம் வந்து அவங்கள அப்படியே இழுக்கும். உங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே, உங்கள் கடைக்குள்ளே இழுத்து உங்களை வியாபாரம் ஓஹோ நடக்கும். காதுக்குள்ளே பேசும், காதுக்குள்ளே பேசும், காதுக்குள்ளே எதுவும் சொல்லிகிட்டு இருக்கும். நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கே வரீங்க, என்ன பண்ணுறீங்க, எல்லாமே அது பேசிகிட்டு இருக்கிறீங்க. யாருக்கிட்ட போகிறீங்க, யாருக்கிட்ட பேசிட்டு வரீங்களோ கூட அது கூட அது பேசும். ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கும் உடம்புல, உடம்புல ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கும். காதுக்குள்ளே பேசும். நம்ம எது செஞ்சாலும் கூட நைட்டு தூங்க விடாது. அதிகமான சத்தங்கள் வர வைக்கும் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது, தூங்கும்போது. இது எத்தனை வருஷமாக அப்படியே இருக்கும். நான் உன்னை கொன்னுடுறேன், நான் உன்னை கூட்டு போயிடுறேன், நீ வந்து நீ என் கூட வரணும், நான் உன்னை உயிரோட விட மாட்டேன், இப்படி பயமுறுத்துகிற விஷயங்களும் காதுக்குள்ளே பேசுகிற விஷயங்களும் இருக்கும். பண்ணி அதுக்கான எந்திரங்கள், தாயத்து, மை என்ற மாதிரி விஷயங்கள் கூட இருக்குது. அது எல்லாமே நான் கொடுப்பேன்.
எத்தனை நாள் ரிசல்ட்?
இது வந்து நான் சொன்ன பார்த்தீங்கன்னா 7 நாள் 9 நாள் தான். அதுக்குள்ளே வந்து அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடணும். ரிசல்ட் ரொம்ப நாளுகளாக இதில் இருக்காது.
வந்து தொழில் முடக்கத்தில் உட்காந்துருக்காங்க. சில பேர் நல்லா ஒரு 10 மாதம் பிஸ்னஸ் நல்லா போயிருக்கும், திடீர்னு டவுன் ஆயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்ல நிறைய பேர் வந்து கண்டிஸ்டியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட் பண்ணுறாங்க. சில பேர் எனக்கு ஆவாதவன் என்கிட்ட வேலை செஞ்சுட்டு போனவன் எனக்கு வந்து ஆப்போசிட்டாக ஏதோ பண்ணுறான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே பொதுவாக எந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணால் அவங்க நல்லா லெவலில் வருவாங்க, திரும்பவும் பேக் வருவாங்க, அதுக்கு ஒரு நல்ல விஷயமா சொல்லுவாங்க.
கண்டிப்பாக இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் சொன்ன மாதிரி தான். என்னென்னா, நிறையா பேருக்கு வந்து தொழிலில் வந்து பிரச்சனைகள் நிறையா பேருக்கு இருக்கும். நிறையா பேர் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. தொழிலில் வந்து வியாபாரம் சரியாக இல்லை, முன்னே நல்லா இருந்துச்சு, இந்த ஒரு வருஷம் வியாபாரம் சரியாக இல்லை, இல்லை 2 வருஷமாக வியாபாரம் சரியாக இல்லை, நல்லபடியாக வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, பெரிய லெவலில் போக முடியும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து நம்மக்கிட்ட வந்தால் அதை வந்து யார் எது யாராவது செஞ்சுருக்காங்களா அந்த டவுட்டும் இருக்கும் அவங்களுக்கு. யாராவது நமக்கு வந்து சைவன பிரச்சனையோ இல்லை வேறு ஏதாவது திருஷ்டி பிரயோகமோ இந்த மாதிரி கண் திருஷ்டி கண் பொறாமை இருக்கா நம்ம வாழ்க்கையிலோ அப்படி நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்மக்கிட்ட வந்தாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணாலும் ஃபோன் மூலிமா நான் வந்து வெத்தலையில் மை போட்டு பூஜையில் வச்சு பார்த்துட்டு எல்லாமே சொல்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, யார் ஏதாவது செஞ்சுருக்காங்களா, சைவன பிரச்சனை இருக்குதா, இல்லை உங்களுக்கு ஏதோ பில்லி சூனியம் மாதிரி இருக்கா, அது இல்லைன்னா திஷ்டி இருக்குதா, கண் திஷ்டி கண் பொறாமல் இருக்குதா, அதெல்லாம் பார்ப்பேன். அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கான விஷயங்களை வந்து ரெடி பண்ணி உங்களுக்கான ப்ராப்ளங்கள் சில பூஜைகளை பண்ணி மந்திரம் மூலிமா எந்திரங்கள் ரெடி பண்ணி எந்திரங்கள் கொடுப்பேன். அது உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் வசீகரணம் சொல்லுவாங்க, லக்ஷ்மி வசீகரணம், லக்ஷ்மி வசீகரணம், லக்ஷ்மி கடாட்சம், ஓகேவா? அந்த வசீகரண மந்திரங்களும் செஞ்சு நான் கொடுக்குறேன். வசீகரண யந்திரங்களும் தயார் பண்ணி கொடுப்பேன். அதை வச்சுக்கிட்டால் எந்த ஒரு உங்கள் மேலே பிரச்சனை இருந்தாலும் உங்கள் வசீகரணம் செய்யும் போது உங்களுக்கு வந்து உங்களை தேடி அந்த ரோட்டில் போகிறவங்க கூட, அடுத்த கடைக்கு போகிறவங்க கூட உங்கள் கடைக்கிட்ட வந்து உங்களை பார்த்துட்டு அங்கே நின்றுவாங்க. நின்றுட்டு அந்த வசிய மந்திரம் வந்து அவங்கள அப்படியே இழுக்கும். உங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே, உங்கள் கடைக்குள்ளே இழுத்து உங்களை வியாபாரம் ஓஹோ நடக்கும், உங்கள் பிஸ்னஸ் ஓஹோ நடக்கும், நல்ல வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், சந்தோஷமாக இருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் வரீங்க, நம்மக்கிட்ட வந்து உள்ளே வந்து உக்காந்தாலே போதும். நம்ம இடத்துல உக்காந்தாலே உனக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, நீங்கள் நினைக்கிற நீங்கள் ஒரு மைண்டில் ஒரு பிரச்சனை வச்சுக்கிட்டு வருவீங்க. ஆனால் உங்களுக்குள்ளே இருக்க பிரச்சனைகள் வேறையாக இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த பிரச்சனை தான் நினச்சிட்டு வருவீங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருக்கோ, உங்கள் உடம்புக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்கோ, எந்த மாதிரி பண்ணுதோ, என்ன பிரச்சனை பண்ணுதோ, அது எல்லாமே நான் வந்து வெத்தலையில் மை போட்டு நீங்கள் வந்து உக்காந்த உடனே உங்களுக்கு எல்லாமே கிளியராக நான் சொல்லுவேன். கிளியராக சொல்லி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அந்த பரிகாரமும் நான் சொல்லி நீங்கள் பண்ண வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா, கல்யாண தடை, கல்யாண தடைன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறையா பேருக்கு வந்து கல்யாண தடைகள்ன்றதை விட தோஷங்கள் இருக்கும். சில பேருக்கு கல்யாண தோஷங்கள் இருக்கும், கல்யாணம் நடக்காமல் இருக்க சில பேருக்கு ஒரு 32 வருஷம் 35 வயசானவங்க கூட கல்யாணம் ஆகணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. ஓகேவா? அவங்க மாதிரி ஆட்கள் இருந்தாலும் கூட, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்தால் அவங்களுக்கு வந்து வெத்தலை மை போட்டு பார்த்து எதனால் தடைகள் வருது, அவங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்கா, என்ன பிரச்சனைன்றது நம்ம வந்து பார்த்து பூஜைகளை மூலியமாக பண்ணி அதுக்கான எந்திரங்கள், தாயத்து, மை என்ற மாதிரி விஷயங்கள் கூட இருக்குது. அது எல்லாமே நான் கொடுப்பேன். சரிங்களா?
எத்தனை நாள் ரிசல்ட்டு இது மாதிரி?
இது வந்து நான் சொன்ன பார்த்தீங்கன்னா 7 நாள் 9 நாள் தான். அதுக்குள்ளே வந்து அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடணும். ரிசல்ட் ரொம்ப நாளுகளாக இதில் இருக்காது. அவங்க எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நான் அதை எடுத்து கொடுத்துட்டு 7லேருந்து 9 நாளுக்குள்ளே அந்த வேலை முடிச்சு கொடுத்துருவேன்.
இப்போ அந்த
இப்போ வசிய மையன்றது வந்து எல்லாரும் செய்ய முடியாது. அது இப்போ சில பேர் சொல்லுவாங்க, மை வந்து ஒரு பெண்ணு வந்து நம்ம வசியம் பண்ணிக்கணும், அந்த பொண்ணு வசியம் பண்ணிக்கணும்னா அந்த மை வந்து எனக்கு வேணும் அப்படிம்பாங்க. அந்த மையன்றதை வந்து உங்கள் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு எங்கேயோ இருக்கிற பெண்ணை வந்து வசியம் பண்ணணும்னா அது வேலை ஆகாது. அந்த மையை வந்து நீங்கள் யார் வசியம் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்க தலையில் தடவணும். அவங்க தலையில் தடவுனா தான் அவங்க வசியம் ஆவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி வசியங்கள் பண்ணுறதே இருக்குது. சில பேருக்கு வந்து புருஷன் வந்து சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க, ஓகேவா? நல்ல ஒரு வழியில் இல்லை, ரோட்டில் சுற்றுறது, குடிக்காத சுற்றுறது, இந்த மாதிரி கெட்ட பழக்கம் இருக்கிறவங்க கூட சுற்றுறது, ஓகேவா? அந்த பழக்கத்தை வச்சுக்கிட்டு வீட்டில் பிள்ளைங்களை பார்த்துக்காம, ஃபேமிலி பார்த்துக்காம, வீட்டுக்காரம்மா பார்த்துக்காம விட்டுட்டு போகிறாங்க. அந்த மாதிரி ஆள் வந்து நல்ல வழியில் வர்றதுக்கு, நல்லா இருக்கிறதுக்கு, தண்ணி அடிக்காமல் இருக்கிறதுக்கு, கெட்ட ஒரு பழக்கங்கள் இல்லாமல் நல்ல பழக்கத்தை இருக்கிற மாதிரி புருஷ பிள்ளைங்களை எல்லாத்தையும் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா பார்த்துக்கிட்டு கண்டிஷனாக வச்சுக்கிற அளவுக்கு அதுக்கு மை செய்யணும். வசிய மை இருக்குது, அந்த மை இருக்குது. அந்த my ready பண்ணி அதை அவர் தலையில் தடவும் போது அவர் வந்து 7 நாள்லேருந்து 9 நாளுக்குள்ளே 100% அவர் வந்து உங்கள் சொல்கிற பேச்சு கேட்பாங்க. தொழில் பிரச்சனை இருக்குது, தொழிலில் வந்து சக்ஸஸ் இல்லை, பெரிய லெவலில் போக முடியல, திஷ்டி பிரயோகம் அதிகமாகுது, சுற்றி வந்து என் மேலே கண்கள் கெட்ட கண்கள் அதிகமாக இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறேன், நல்லா ஒரு பொசிஷனில் இருக்கிற, நல்லா ஃபேமிலியாக இருக்காங்க. ஆனால் சில பேர் வந்து கண்களை வந்து கெட்ட கண்கள் இருக்கும் படும். அந்த மாதிரி படும்போது எந்திரங்களை வந்து நான் நம்மக்கிட்ட வரும்போது அவங்க எந்த பிரச்சனைக்குன்னு வராங்களோ அந்த தொழில் பிரச்சனை வரும்போது அவங்கள நம்ம உட்கார வச்சு வச்சு பார்க்கும்போது அதை வச்சு அந்த எந்திரத்தை வந்து, எந்திரம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஓகேவா? எந்திரம், மந்திரம், தந்திரம், இந்த மூணுமே இருக்குது. எந்திரம், மந்திரம், தந்திரம், இந்த மூணுமே இருக்குது. அதில் மந்திரம் தந்திரத்தில் எந்திரம்ன்றது ஒன்று ரொம்ப பவரான ஒரு பொருள் அது. அந்த எந்திரத்தை வந்து யாருக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, யார் எதுக்காக வராங்களோ, என்ன பிரச்சனைக்காக வராங்களோ அவங்களுக்கு வந்து அந்த எந்திரத்தை பூஜையில் வச்சு வேத மந்திரங்களை படித்து 101 மந்திரம் வந்து அந்த எந்திரத்துக்குள்ளே படிப்போம். அந்த எந்திரத்துக்குள்ளே எழுதப்படும். 101 மந்திரம் எழுதி எந்திரத்தை படித்து 11 நாள் 9 நாள் பூஜையில் வைக்கணும். அந்த எந்திரம் வச்சு அது வந்து ஒரு பலப்படுத்தி மந்திரங்கள் மூலிமா அந்த எந்திரத்துக்கு மந்திரம் தந்திரம் ரெண்டுமே கொடுத்து அதை பலப்படுத்தி அப்போ அந்த அந்த எந்திரத்தை உங்கள் வீட்டில் வச்சாலும், நீங்கள் தொழில் பாடுற இடத்துல வச்சாலும், ஆஃபீஸில் வச்சாலும், எங்கே வச்சாலும் நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் வெளியில் போய் பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். எல்லாருமே வாங்க, யாருக்கு எந்த பிரச்சனை இருக்கோ நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ நான் சொன்ன மாதிரி தொழில் பிரச்சனை மட்டும் கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனைகள், சைவான பிரச்சனைகள், ஓகேவா? உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கும், சைவன் இருக்கும், பில்லி சூன்யம், ஏவலு அது மாதிரி இருக்கிறவங்க இருந்தாலும், பேய் ஆவி அந்த மாதிரி அந்த பிரச்சனை இருந்தாலும் கூட, எந்த சில பேருக்கு வந்து மெயினாக இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் சில பேருக்கு வந்து நானும் இப்போ ஒரு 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 வருஷமாக நான் கேள்விப்பட்டுட்டு இருக்க சில விஷயங்கள் வந்து ஒன்று மெயின் விஷயம். எத்தனையோ பேர் வந்து வீட்டில் இருக்கிற வியாபாரம் பார்க்குறவங்க, தொழில் பண்ணுறவங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சில பேருக்கு என்னென்னா சில ஆவிகள் காதுக்குள்ளே பேசும்.
காதுக்குள்ளே பேசும், காதுக்குள்ளே என்னமோ சொல்லிகிட்டு இருக்கும். நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கே வரீங்க, என்ன பண்ணுறீங்க, எல்லாமே அது பேசிகிட்டு இருக்கும். யாருக்கிட்ட போகிறீங்க, யாருக்கிட்ட பேசிட்டு வரீங்க கூட அது கூட அது பேசும். ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கும் உடம்புல ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கும். காதுக்குள்ளே பேசும். நம்ம எது செஞ்சாலும் கூட நைட்டு தூங்க விடாது, அதிகமான சத்தங்களை வர வைக்கும். ஓகேவா? வீட்டுக்குள்ளே இருக்கும்போது, தூங்கும்போது இது எத்தனை வருஷமாக அப்படியே இருக்கும். நான் உன்னை கொன்னுடுறேன், நான் உன்னை கூட்டு போயிடுறேன், நீ வந்து நீ என் கூட வரணும், நான் உன்னை உயிரோடு விட மாட்டேன், இப்படி பயமுறுத்துகிற விஷயங்களும் காதுக்குள்ளே பேசுகிற விஷயங்களும் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க இருந்தாலும் வாங்க, நான் உடம்புல வந்து அதை வெளியேற்றி அதை பஸ்மம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி உங்களுக்கு ஒரு எந்திரம் ரெடி பண்ணி உங்கள் உடம்புக்குள்ள அந்த இடத்துல ஒரு தாயத்தை கட்டி அனுப்புகிறேன். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் லைஃப் லாங் அது உங்க கூட வராது. தேடி வாங்க. வசீகரணம் பண்ணணுமா, காதல் கல்யாணம், ரொம்ப வருஷமாக லவ் பண்ணிட்டு இருப்பீங்க, திடீர்னு வந்து அவங்க உங்களை விட்டு போயிடுவாங்க. பையன் விட்டு போனாலும் பொண்ணு விட்டு போனாலும் சரி, யார் விட்டு போனாலும் அவங்கள வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்க்கறதுக்கான விஷயங்கள் இருக்குது. அதுக்கு ஒரு எந்திரங்கள் இருக்குது. நீங்கள் நம்மக்கிட்ட வாங்க, நம்பிக்கையோடு வாங்க, கண்டிப்பாக நல்லபடியாக தரேன், நான் பண்ணித்தரேன்.